என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. தானி எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவை கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவன். ஆமே சொல்லுங்களேன். நேபுகாத் நேச்சர் என்னும் பாபிலோனிய ராஜாவுக்கு அவன் கலங்கும்படியாக சொப்பனம் வந்தது. அந்த சொப்பனத்தையும் அதற்கான அர்த்தத்தையும் சாஸ்திரிகள், ஜோசியர்கள், சூனியக்காரர்கள், கல்தையர்கள் என்று யாராலும் சொல்ல முடியவில்லை அவனுடைய தரிசனத்தை. அப்பொழுது அந்த சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் கர்த்தர் தானியேலுக்கு வெளிப்படுத்தினார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், கர்த்தர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் என்று. என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் காலங்களையும் சமயங்களையும் அவர் மாற்றுவார். ஆமை சொல்லுங்களேன். கர்த்தர் ஆசிர்வதிக்கும் போது நாம் அந்த ஆசீர்வாதத்திற்கு பாத்திரவான்களாக இருக்க வேண்டும். நேபுகாத் நேச்சர் ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக அவர் இருக்கவில்லை. ஆகையால் தான் அவர் ராஜ்ய பரத்தை கர்த்தர் முடிவுக்கு கொண்டு வந்தார். தேவன் தாமே ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். ஒரு நாளில் எந்த ஒரு ராஜ்யத்திலும் மாற்றத்தை கொண்டு வர முடியும் அண்ட சராசரங்களை படைத்த என் தேவாதி தேவனால். என் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் உங்களுடைய வேலை ஸ்தலத்திலும் நீங்கள் படிக்கின்ற இடத்திலும் உங்களுடைய தொழில் வியாபார காரியத்திலும் உங்களுடைய ஊழியத்தின் பாதையிலும் காலங்களையும் சமயங்களையும் மாற்றக்கூடிய தேவன் உங்க வாழ்க்கையிலே சகல விதத்திலும் ஒரு மாற்றத்தை கொடுக்க அவரால் முடியும். காலங்களையும் சமயங்களை மாற்றுகிற தேவன் இன்றைக்கு உங்கள் நடுவில் இருக்கிறார். நேபுகாத் நேச்சரை போல் நாம் இராமல் ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களாக நாம் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்மைப்படுத்தி அவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவற்றையும் மாற்ற ஒரே ஒரே நொடி பொழுதிலே என் ஆண்டவரால் முடியும். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக, அநேகருக்கு ஆசீர்வாதமாக என் ஆண்டவர் உங்க வாழ்க்கையை மாற்றுவா. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவா. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவா. நீங்க படிக்கிற இடத்திலே நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற முடியும். நீங்க வேலை செய்கிற இடத்திலே நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற முடியும்.
நீங்கள் தொழில் செய்கிற இடத்தில் அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற முடியும். உங்க ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் அநேகரை அநேகரை ஆசீர்வதிக்க முடியும். உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். ஆண்டவருக்கு முன்பதாக தாழ்மைப்படுத்தி உங்களை ஒப்பு கொடுக்கிற பொழுது அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் ஜீவ ஊற்றாக கர்த்தர் உங்களை வைக்குவார். ஆமென் சொல்லுங்களேன். காலங்களை சமயங்களை மாற்றுகிற தேவன் உங்க வாழ்க்கையிலும் சகலவற்றையும் அவர் மாற்ற அவரால் கூடும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதிலும் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை நீர் கண்ணோக்கி பார்த்தருளும். காலங்களையும் சமயங்களை மாற்றுகிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன கஷ்டங்களை அனுபவிக்கிறார்களோ, என்னென்ன தேவைகளோடு கூட இருக்கிறார்களோ, ஒவ்வொரு தேவைகளை கர்த்தர் தாமே சந்திக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களாக ஒவ்வொருவரை ஒவ்வொருவரை கர்த்தர் வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களாக நீர் மாற்றும். அப்படி செய்ய போவதற்காக நன்றி. கோடா கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாள் முழுவதிலும் உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து ஆசீர்வாதமாய் நடத்தும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் அதால்கை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கையை ஆண்டவர் அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக, ஜீவ ஊற்றாக அவர் மாற்றுவார். God bless you.